Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அது ஆளுங்கட்சி எடுக்கக்கூடிய ஒரு முடிவு.
தேசிய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 17 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது.
யாரை துணை முதல்வராக்குவது, யாரை எந்த அதிகார பீடத்தில் அமர வைப்பது என்பது குறித்து ஆளுங்கட்சி எடுக்கிற முடிவு.
தேசிய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 17 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது.
முடிவெடுத்த பிறகுதான் நான் கருத்து சொல்ல முடியும். அதுக்கு முன்னால் கருத்து சொல்கிறது எதுவும் இல்லை. இப்போது கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள்.
நிகழ்ச்சிக்கு மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் தலைமை வகித்தார்.
கூட்டத்திற்கு பிறகு என்ன முடிவு என்று அறிவிக்கப்படும்.
மாவட்ட தலைவர் ராஜேந்திர பிரசாத்,
அதன் பிறகு கருத்து.
துணை முதல்வருக்கான தேவை இருக்குங்களா சார்?
மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணி முன்னிலை வகித்தனர்.
துணை முதல்வருக்கான தேவை வந்து
அதான் அது அவங்களுக்கான சுதந்திரம். அது அதுலேருந்து நம்ம என்ன இதில் தேவை இருக்குது தேவையில்லை இதில் கருத்து சொல்கிறது ஒன்றும் கிடையாது.
நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் VKS Subramani, பொருளாளர் கோபால், மாவட்ட செயலாளர் சதீஷ், ராஜா, திலீப், பூபதி, ரத்தீஷ், மண்டல தலைவர் ஆனந்தகுமார், விக்கி, செல்வகுமார், டாக்டர் சுகவனேஷ், கமலக்கண்ணன்,
ஆளுங்கட்சிக்கான சுதந்திரம், அவங்க சுயமாக சுதந்திரமாக அவங்க கட்சி முடிவு பண்ணக்கூடிய விஷயம். அதனால் அவங்களுடைய கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் உட்கார்ந்து பேசுகிறாங்க. பேசட்டும், அது என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
மத்தியிலும் பங்கு அதிகாரத்திலும்
ஷாஜகான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை, அது குறித்து நான் ஏற்கனவே போதிய விளக்கம் சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப அந்த கேள்வி கேட்க வேண்டாம்.
சார், தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாதவங்க தேசிய மதுக்கொள்கை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு தமிழிசை ஒரு விஷயத்தை
தேசிய கல்விக் கொள்கை வேற, தேசிய மதுவிலக்கு கொள்கை வேற. தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில மாநிலங்களும் கருத்து முரண்பாடு கொண்டிருக்கின்றன. நடைமுறைப்படுத்துவதிலே தேக்கம் இருக்கிறது, தயக்கம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்று நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சிக்கல் இருப்பதாக உணர்கிறோம். அதனால் எதிர்க்கிறோம். தேசிய மதுவிலக்கு கொள்கை என்பது தேசிய அளவிலான மனித வளத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களை தவிர, நாகாலாந்து, மிசோரம் ஆகிய இரண்டு சிறிய மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான வியாபாரத்தை செய்வதால் மனித வளம், தேசத்திற்கான மனித வளம் பாழாகிறது. அதனால் நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 47 படி தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமான கோரிக்கையோ, அதேபோல் இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூட வேண்டும். இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூடுவதற்கு தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சார், நீங்க நேர்மையான ஒரு முடிவுல இல்ல
முதல்வரை சந்திப்பதற்கு முன்பாக சிறுத்தை போல பேசியவர் இப்ப முதல்வரை சந்திக்க பிறகு சிலிர்த்து போயிருக்கிறார் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து தமிழிசை சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாததால் அவர்கள் விரக்தியில் பேசுகிறார்கள்.
சார். அதே மாதிரி நேர்மையான ஒரு சந்திப்பு, நேர்மையான முடிவுல வந்து திருமாவளவன் இல்லை அப்படிங்கறது வந்து பாஜகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூட சொல்லியிருக்காரு, எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அதே
அதாவது முதல்வர் சந்திப்புக்கு பின்பு வந்து இந்த மாதிரி
முதல்வரை சந்திப்பதற்கு முன்பு நாங்கள் என்ன கோரிக்கைகளை பேசினோமோ அதே கோரிக்கைகளைத்தான் முதல்வரை சந்தித்த பிறகும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் கருத்தில் திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் அவர்கள் பங்கேற்க இசைவளித்திருக்கிறார்கள்.
மது ஒழிப்பு மாநாட்டுல எப்படி திமுகவை உட்கார வச்சு நீங்க அந்த மது ஒழிப்புன்னு பேசுவீங்க, ஏன்னா மது ஆலையை நடத்துறது அவங்க தான்.
நாங்கள் பேசுகிறோமா இல்லையான்னு நீங்கள் மாநாடு நடக்கும்போது பாருங்க. ரைட் ரைட்.
அதே போல இந்த பன் பட்டர்னா 18% அதை பத்தி சொல்லுங்க அண்ணா.
ஆ ஆ
பார்லிமெண்ட்ல இந்த கிரீம் பன்.
கிரீம் பண்ணு சார்.
அவர் அன்னபூர்ணா உரிமையாளர் பேசிய கருத்து மிகவும் சரியானது, ஏற்புடையது. நான் வரவேற்கிறேன். அவருடைய கருத்து தான் சராசரி ஒவ்வொரு குடிமகனின் கருத்தாகும். ஆனால் அவரை அழைத்து கொண்டு போய் அவரை அவமதிக்கும் வகையிலே நடந்து கொண்டது மிகுந்த வேதனைக்குரியது. அதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
நன்றி நன்றி.